கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். Hallelujah. Thank you Jesus. Thank you Lord. Hallelujah. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். காலை நேரம் இன்ப ஜெப தியானமே, கருணை பொற்பாதம் காத்திருப்பேன். அதிகாலையில் அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசுவார். அதிகாலையில் அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசுவார். எஜமான் என் இயேசு முகம் தேடுவேன், என் கண் கர்த்தாவின் கரம் நோக்குமே. எனக்கு ஒத்தாசை அவரால் கிடைக்கும், என்னை அழைத்தார் அவர் சேவைக்கே. எனக்கு ஒத்தாசை அவரால் கிடைக்கும், என்னை அழைத்தார் அவர் சேவைக்கே. காலை நேரம் இன்ப ஜெப தியானமே. ஆமோஸ் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். Let's read Amos chapter three and verse seven. Surely the Lord God will do nothing, but he revealeth his secret unto his servants the prophets. Our God is one who communicates with his people, especially with the servants God revealeth his secrets. John fourteen twenty-nine. யோவான் பதினான்கு இருபத்தி ஒன்பதிலே இயேசு சொன்னார், இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுவது இது நடக்கும்போது நீங்கள் விசுவாசிக்கும்படியாக நடப்பதற்கு முன்னமே இதை உங்களுக்கு சொன்னேன். இருபத்தி ஒன்பதாவது வசனம், இது நடக்கும்போது நீங்கள் விசுவாசிக்கும்படியாக நடப்பதற்கு முன்னமே இதை உங்களுக்கு சொன்னேன். அதுக்கு முன்பான வசனங்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, நான் போவேன் என்றும் திரும்பி உங்களிடத்தில் வருவேன் என்றும் நான் உங்களுடனே சொன்னதை கேட்டீர்களே, நீங்கள் என்னில் அன்புள்ளவர்களாய் இருந்தால் பிதாவினிடத்திற்கு போகிறேன் என்று நான் சொன்னதை குறித்து சந்தோஷப்படுவீர்கள். ஏனெனில் என் பிதா என்னிலும் பெரியவராய் இருக்கிறார். இது நடக்கும்போது நீங்கள் விசுவாசிக்கும்படியாக என்று சொல்லி இயேசு நடப்பதற்கு முன்னமே அதை தன்னுடைய சீஷர்களுக்கு வெளிப்படுத்தினதை பார்க்கிறோம். God revealed to his people certain things before it could happen, so that God, the God's people will warn the uh, world. Such secrets are revealed to God's people that they may inform the people or warn the people that by repentance and conversion they may avoid the evil, and by walking closely with God they can secure the continuance of God's favor. இங்கே நம்ம பார்க்கிறோம் ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம். Let's turn our Bibles to Genesis chapter eighteen. There you see God came to Abraham. eighteen twenty-one. ஆதியாகமம் பதினெட்டு இருபத்தி ஒன்று. நான் இறங்கி போய் என்னிடத்தில் வந்து எட்டின அதன் கூக்குரலின்படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்றார். அதாவது சோதோம் கொமோராவை அழிப்பதற்கு முன்பாக ஒரு காரியத்தை, ஒரு அழிவான காரியம், ஒரு பெரிய அழிவு ஏற்பட போகிறதற்கு முன்பாக அந்த கூக்குரல் வரும்பொழுதே ஆண்டவர் அழித்து விடலாம். ஆனாலும் before destroying the Sodom and Gomorrah, God came down and just he wanted to make it, uh, confirm it whether they are really going in the path of evil. நான் இறங்கி போய் என்னிடத்தில் வந்து எட்டின அதன் கூக்குரலின்படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்றார். God is not rash when he vindicates, when he judges the people. அதே மாதிரி ஆதியாகமம் பத்தொன்பது பதிமூணுலையும் நீங்க வாசித்தீங்கன்னா, நாங்கள் இந்த தேசத்தை அழிக்கப் போகிறோம், இவர்கள் கூக்குரல் கர்த்தருடைய சமூகத்தில் பெரிதா இருக்கிறது, இதை அழிக்க கர்த்தர் எங்களை அனுப்பினார். So after confirming the evil deeds of the people only, God wanted to destroy that. Before that, he is meeting with Abraham. Abraham இடத்துல போய் ஆண்டவர் வந்து இந்த மாதிரி சோதோம் கொமோராவை குறித்து சொல்லும் பொழுது ஆண்டவர் வந்து ஆபிரகாம் பரிந்து பேசுகிறார். அதே சமயத்துல லோத்துக்கும் ஆண்டவர் தெரியப்படுத்துகிறார். தெரியப்படுத்தி அவங்க வந்து பத்து நீதிமான்கள் இருந்தாலும் ஆண்டவர் வந்து அந்த பட்டணத்தை அழிக்காமல் இருப்பேன் என்று சொன்னார். ஆனால் பத்து நீதிமான்கள் கூட அங்கே இல்லாமல் போய்விட்டார்கள். At the same time, God revealed to Noah about the flood, and Noah was preaching for hundred and twenty years. நூற்றி இருபது வருடங்க வருடங்களாக அந்த நோவா ஜனங்களுக்கு பிரசங்கித்து கொண்டிருந்தான், நீதியை பிரசங்கித்தான் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆனாலும் அவர்கள் மனம் திரும்பாத பட்சத்திலே தான் தேவன் ஒரு வெள்ளத்தினாலே ஒரு அழிவை அனுப்பினார். And God foretold Joseph about the seven years of famine so that uh, they can prepare themselves during the years of prosperity. அந்த ஏழு வருடங்கள் செழிப்புள்ள காலங்களை தேவன் கொடுத்தார். அந்த அவனுக்கு ஞானத்தின் ஆவினால் நிரப்பினதினாலே அவனாலே அந்த பஞ்ச காலத்திற்கு தன்னை எகிப்து தேசத்தையே அவன் ஆயத்தமாக வைத்திருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த இடத்துல அந்த பார்வோன் யோசேப்பின் சொற்படி செய்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். And when it comes to Moses, ஆண்டவர் மோசேயை வந்து பார்வோன் இடத்துல அனுப்புகிற அந்த காலத்திலே நீங்க பார்த்தீங்கன்னா யோசேப்பை அறியாத ராஜாவாக அவன் இருந்தான். இந்த பார்வோன் மோசேயுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கவில்லை. என் ஜனங்களை ஆராதனை செய்ய அனுப்பிவிடு என்று சொல்லும் பொழுது அவன் தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டே இருந்தான். கடைசியிலே பார்த்தீங்கன்னா அந்த செங்கடல்ல அவர்கள் எல்லாரும் அழிந்து போகும்படியாக தேவன் அந்த அழிவை அனுப்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம். And also God wants uh, wanted to warn Nineveh of the destruction through his uh, prophet Jonah. YONO முதல்ல போக மாட்டேன் அப்படின்னு சொன்னான். ஏன்னா நினிவேயின் மக்கள் மிகவும் கெட்டவர்களாக இருந்தாங்க. They were so wicked. But, but still God wanted uh, those people to repent. That is why he sent his prophet Jonah. By hearing one preaching of Jonah, nearly one lakh twenty thousand people in that uh, Nineveh, they repented for the sins with the sackcloth and ashes. அவங்க பார்த்தீங்கன்னா ரட்டுடுத்தி அவங்க மனம் திரும்பி they turned from their wicked ways. Then God uh, also turned from uh, having the plan to destruct Nineveh. அதனால நம்ம பார்க்கிறோம், சிலர் அந்த அழிவுக்கு தங்களை தப்புவித்து கொண்டார்கள். அந்த கர்த்தருடைய வார்த்தை வரும் பொழுது நாமும் நமக்கும் எத்தனையோ வேளைகளிலே நம்ம சபையிலே போகும்பொழுது எச்சரிப்பின் செய்திகள் வரும். அதை வந்து நம்ம உண்மையாகவே அதை எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில நம்ம சீர்தூக்கி பார்த்து நம்ம இடத்துல ஏதாவது தீமையான காரியங்கள் இருக்குமானால் நம்ம அதை சரி செய்து கொள்வதற்காகவே அப்படிப்பட்ட எச்சரிப்பின் செய்திகள் வருகிறது என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். And it is for our good. நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படும் என்று நம்ம வாசிக்கிறோம். அதனால எச்சரிப்பின் செய்திகள் வரும்பொழுது அதற்கு நாம் செவி கொடுத்து அழிவுக்கு நம்மை தப்புவித்துக் கொள்வது நமக்கு நன்மையாக இருக்கும். அதனால தான் அந்த லாசரு ஐஸ்வர்யவான் இதில் கூட நீங்க பார்த்தீங்கன்னா அந்த நரகத்திலிருந்து அந்த இறந்து போன அந்த ஐஸ்வர்யனுடைய ஆத்துமா கதறுகிறது, வேதனையுள்ள இந்த இடத்துல என்னுடைய சகோதரர் வரக்கூடாது, நீங்க லாசருவை நீங்க அனுப்புங்க என்று சொல்லும் பொழுது ஆபிரகாம் சொல்வாரு, அவர்களுக்கு மோசேயும் தீர்க்கதரிசிகளும் உண்டு, அவங்களுக்கே அவங்க செவி கொடுக்கலன்னா நிச்சயமாக மரித்தோரிலிருந்து ஒருவர் போனாலும் செவி கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்லி அங்கே ஆபிரகாம் சொல்வதை அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அதே போல எச்சரிப்பின் செய்திகளை தேவன் நமக்கு தரும் பொழுது இந்த உலகத்திலே தேவன் நம்மை எச்சரிக்கிறார். தீர்க்கதரிசிகள் மூலமாக, போதகர்கள் மூலமாக நம்ம வேதத்தை வாசிக்கும் பொழுது எச்சரிப்பின் செய்திகள் வரும்பொழுது நம்ம மனம் திரும்பி அதற்கேற்ற மாதிரி நம்முடைய கிரியைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்படி நினிவே ம மக்கள் வந்து அவர்கள் தங்களுடைய பொல்லாத கிரியைகளை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் பார்த்து அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டார் என்று நம்ம வாசிக்கிறோம். அப்படியாக தேவன் நமக்கும் அந்த கிருபைகளை தந்து நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு நம்ம திரும்பும் பொழுது தேவன் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வேளையில கூட கர்த்தாவே, இந்த தீர்க்கதரிசிகளுக்கு ஆண்டவரே வரப்போகிற அழிவை குறித்த காரியங்களை ஆண்டவரே நீர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அப்பா விளக்கி சொல்லும் பொழுது நாங்களும் எச்சரிப்பு அடைந்து கர்த்தாவே எங்களுடைய வழிகளை சீர்திருத்தி ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா வழிகளை சீர்படுத்தி கொள்ள, எங்கள் வாழ்க்கையை சீர்படுத்தி கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.